வணக்கம் நண்பர்களே, உங்களுக்கு வழிகாட்ட வந்திருக்கும் Ulkottai Palaniappan பேசுகிறேன். இன்றைக்கு தலைப்பு வாசிப்பை பற்றி பார்க்கலாம். ஏனென்றால் இன்றைய காலகட்டங்களில் வாசிப்பு மிக அவசியம். அதை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். அதாவது படிப்பு வாசிப்புன்னு சொல்கிறோம். படிக்கிறது வேறு, வாசிப்பு என்பது வேறு. படிப்பு என்பது பள்ளிகளில் தேர்வுக்காக படிப்பது. வாசிப்புங்கிறது பொழுதுபோக்காக தொடங்கி ஒரு லட்சியமாக விரிவடையும். அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, வாசிப்பை பற்றி உதாரணமாக சொல்லணும்னா, நாங்கள் வந்து பதிமூணு வயசில் எனக்கு வாசிக்கும் பழக்கத்தை ஏற்படுத்தி கொடுத்தவர் எனது தந்தையார். அதாவது தினமணி பேப்பர் படிக்கிறது, வானொலியில் நியூஸ் கேட்குறத ஆரம்பம், அதுதான் ஆரம்பம். அன்றைக்கு ஆரம்பித்தது இன்றைக்கி ஐம்பத்தெட்டு ஆண்டுகளாக தொடர்கிறது. அந்த வாசிக்கும் பழக்கம் என்பது முதல்ல தினமணி பேப்பர் படிக்கிற பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டார். அடுத்தது வானொலியில் நியூஸ் கேட்குறது. அப்படியே என்ன செஞ்சேன், கொஞ்சம் நாளாச்சு குறிப்பெடுக்க ஆரம்பித்தேன். அப்படியே குறிப்பெடுக்க ஆரம்பித்த உடனே அது ஒரு ஒரு வருஷம் ஆன உடனே அதை அப்படியே ஆய்வு பண்ண ஆரம்பித்தேன். நிறைய நம்ம இவ்வளோ விஷயங்கள் படிச்சுட்டோமேங்கிறது நமக்கு ஆய்வு பண்ண பண்ண நமக்கு ஒரு புலப்படுது. அடுத்தடுத்த கட்டம் இன்னும் நிறைய படிக்கணும், நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக முத்தாரம், கல்கண்டு, புதிய தலைமுறை கல்வி, புது அறிவு உலகம், மனோரமா இயற்புக்கு நிறைய புக்கு வாங்கி ஆரம்பித்தேன். அதை படித்து என்னால் இன்னமும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டேன். அப்புறம் நூலகம் செல்ல ஆரம்பித்தேன். எங்கள் கிளை நூலகத்தில் புரவலராக இருக்கேன், ஜெயங்கொண்டத்துலேயும் இருக்கும் புரவலராக இருக்கேன். இந்த ஓய்வு நேரத்தில் புத்தகம் எடுத்து வந்து படிக்கிறது. அன்றைக்கு ஏற்பட்ட வாசிப்பு இன்றைய வரைக்கும் என்னால் நிறுத்த முடியல அந்த வாசிப்பை. அதனுடைய பலன் என்னன்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு பத்தாண்டு பதினைந்து ஆண்டுகளாக இப்போ குறிப்பு எடுத்து வச்சேன். அந்த குறிப்பை வச்சுட்டு என்ன செய்யறதுன்னு தெரியாத தடுமாறினேன். எனக்கு அப்போது ஒரு பேராசிரியர் சிவபெருமான் அவர்களை சந்திக்கிற வாய்ப்பு கிடைச்சது. அவர் என்ன சொன்னார், இந்த குறிப்புகளை சேகரித்து முதல்ல ஒரு புத்தகத்தை போடணும்னு சொன்னார். நான் வீட்டுக்கு வந்து பார்த்தேன், என்ன புத்தகம் போடலாம் அப்படின்னு பார்க்கிற பொழுது, இன்றைக்கு எல்லாரும் ஐஏஎஸ் தேர்வை கடினம்னு சொல்கிறாங்க, க ரொம்ப ரொம்ப கஷ்டம்னு சொல்கிறாங்க. அதை நம்ம எளிது என்று காட்ட வேண்டும் என்று அதுக்கு தலைப்பு வந்து எளிது எளிது ஐஏஎஸ் தேர்வு என்ற ஒரு புத்தகத்தை எழுதி கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது பக்கத்துக்கு ரெடி பண்ணி கொண்டு கொடுத்தேன். அதை பார்த்தாரு, பரவாயில்ல, இன்னும் கொஞ்சம் ஒரு நூற்றி நாற்பது பக்கம் வரணும், அதை கொஞ்சம் ரெடி பண்ண முடியுமான்னாரு. சரி, இன்னும் ஒரு பத்து நாள் போட்டும் பதினஞ்சு நாள் போட்டுருந்தேன். அந்த குறிப்புகளை கொடுத்த பிறகு எனக்கு ஒரு வாரத்தில் ஒரு ஃபோன் பண்ணார். ஒரு விஷயம் வந்து முக்கியமான செய்தி வந்துட்டு போங்கன்னாரு. போய் பார்த்தேன். பார்த்த உடனே ஒரு நோட்டீஸை கொடுத்தாரு. அந்த நோட்டீஸில் பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் முத்தையவேல் ஆய்வரங்கத்தில் ஒரு மணி நேரம் சிறப்பு சொற்பொழிவு Ulkottai Palaniappan போட்டிருந்தது. எனக்கு அப்படி இதாகிடுது. நான் படித்தது அண்ணாமலையில் பியூசி. அந்த பல்கலைக்கழகத்தில் ஆராய்ச்சி மாணவர்கள் மத்தியில் தமிழ் துறையில் நூற்றி தொண்ணூற்றி ஏழு மாணவர்கள் மத்தியில் பேசணும். எனக்கு கொஞ்சம் ஒரு அச்சம். அவர் சொன்னார், பேராசிரியர் சும்மா வாங்க, உங்களுக்கு நிறைய விஷயம் தெரியுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை வாங்கன்னாரு. அதாவது எதுக்கு சொல்கிறேன்னு கேட்டால், எந்த அளவுக்கு நம்ம வாசித்தோமோ அந்த வாசிப்புக்கு தலை குனிந்த வாசிப்பு நம்மளை தலை நிமிர வச்சது. அந்த பல்கலைக்கழகத்தில் போய் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம், அதுவும் அறிஞர் அண்ணா பேசின முத்தையவேல் ஆய்வரங்கத்தில் ஒரு மணி நேரம் சிறப்பு சொற்பொழிவு பண்ணுவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அதுக்கு அடுத்தது ஒரே ஒரு மாதத்தில் அந்த கருத்தரங்கு, அதாவது நேஷனல் தேசிய கருத்தரங்கு கா நடந்தது. அதில் தற்கால பெண்களின் மேம்பாடு என்ற தலைப்பில் எனக்கு பேசுவதற்கு வாய்ப்பு கிடைச்சது. அதுதான் எனக்கு ஃபஸ்ட்டு ஆரம்பம். இன்றைக்கி பல்கலைக்கழகம், கல்லூரிகள், நிசா பயிற்சி பல இடத்துக்கு போயிட்டு வரோம். இன்றைக்கி நம்ம நிசா பயிற்சி, காரைக்கால் எஃப்எம் போயிட்டு வந்தோம். எதுக்கு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, தலை குனிஞ்ச வாசிப்பு நம்மளை எப்படி தலை நிமிர வைத்திருக்கிறது என்பதை இங்கே உள்ள பெற்றோர்கள் முதல்ல தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது அது பெற்றோர்கள் வந்து பாட புத்தகத்தை தாண்டி எதையும் படிக்க அனுமதிப்பதில்லை, முக்கியமானது. அதை கூட என்ன செஞ்சிருக்காரு, ஐம்பது ஆண்டுக்கு முந்தி தந்தை பெரியார் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, மாணவர்கள் பள்ளிக்கூடம் செல்ல வேண்டும், பெற்றோர்கள் நூலகம் செல்ல வேண்டும் என்று சொன்னார். அவர் எதுக்கு சொன்னார்னு கேட்டிங்கன்னா, அதாவது இன்றைய காலகட்டங்களில் இன்றைய காலகட்டத்துக்கு அது பொருத்தமாக இருக்குது. நீங்கள் எவ்வளோ படிப்பு இருந்தாலும் எவ்வளோ பட்டம் வாங்கியிருந்தாலும் இன்றைக்கி வேலைக்கு போவதற்கு கல்வி தகுதியோடு பன்முகத்திறனை எதிர்பார்க்குறாங்க. அந்த பன்முகத்திறன் இருந்தால் தான் உங்களுக்கு வேலை வாய்ப்பு என்பது அமையும். நீங்கள் படித்து சர்டிஃபிகேட் வாங்கினீங்கன்னா பத்தாயிரம் பாஞ்சாயிரம் சம்பளம் வாங்கணும். அதாவது படித்து பன்முகத்திறனை பெற்றிருந்தால் பேக்கேஜாக வாங்கலாம். ஏன்னா இன்றைக்கி மாணவர்களுடைய நிலைப்பாடுகள் என்ன என்று கேட்டால், நூற்றுக்கு நூறு வாங்குவதற்கு மாணவர்கள் தயாராகிவிட்டார்கள். போட்டிகள் நிறைந்த உலகம். இன்றைக்கி நூற்றுக்கு நூறு இருந்தால்தான் சென்னை போன்ற க சென்னை போன்ற நகரத்தில் கல்லூரியில் இடம் வாங்க முடியும். தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி ஒம்பது கூட சில கல்லூரிகளில் பிகாம் சீட்டு வாங்க முடியாது. அதனால் பிள்ளைகள் வந்து அந்த அளவுக்கு பிள்ளைகள் நிலைப்பாடுகள் என்ன கேட்டால் நூற்றுக்கு நூறு வாங்குறோட எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே போகிறது. ஏன்னா இன்றைக்கு மாணவர்கள் நூற்றுக்கு நூறு எக்கனாமிக்ஸ்லாம் வாங்குறதுங்கிறது மிக கடினம். எங்கள் நாங்கள் படிக்கின்ற காலத்தில் நாங்கள் பியூசி படித்தாலும் நாங்கள் கல்லூரியில் சேர்கின்ற பொழுது எக்கனாமிக்ஸ்னால் என்னன்னு தெரியாதான் படித்தோம். அப்போ அப்போ உள்ள சூழல், அப்போ வழிகாட்டுவதற்கு ஆள் இல்லை. அப்போ நாங்கள் பாடத்தை புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு இல்லை. ஏதோ படிக்கிறோம், எக்கனாமிக்ஸ் படிக்கிறோம், என்னமோ ச போயிட்டோன்னு போய் படித்தோமே தவிர அன்னைக்கு படித்தது இன்றைக்கி கூட ஞாபகத்தில் இருக்குது. எங்கள் எக்கனாமிக்ஸ் பேராசிரியர் பாடம் நடத்தினது இன்றைக்கி டிமாண்டுனா என்ன? Demand is an amount of commodity actually bought at a price per unit of time. அப்பொழுது உள்ள சூழ்நிலை மக்கப்பணி தான் படிக்கிற காலமாக இருந்தது. இன்றைக்கு என்னன்னு கேட்டால், இன்றைக்கு ஒரு சூழ்நிலை மாணவர்கள் பாடத்தை புரிந்து கொண்டு படிக்கிற நிலை இருக்கிறது. ஏனென்றால் சூழ்நிலை எல்லாமே மாறி போச்சு. ஏன்னா இப்போ வந்து ஐஐடியில் எல்லாரும் ஐஐடி போகணும், என்ஐடி பத்தி தேர்வு எழுதணும், இந்த மாதிரி தேர்வுகளுக்கு இந்த சிவில் சர்வீஸ் எழுதணும். எல்லா தேர்வுகளும் போட்டித் தேர்வுக்கும் என்ன அடிப்படை என்னன்னு கேட்டிங்கன்னா, அடிப்படை வந்து நூலறிவு, நுண்ணறிவு, நினைவாற்றல் திறன், ஆய்வுத்திறன், மொழித்திறன். இந்த நாலு வகையான திறன் இருந்தால் எல்லா தேர்வுக்கும் அவர்கள் தகுதியாகிடுறாங்க. அதுக்கு எங்கே கிடைக்குதுன்னு கேட்டால் நூலகத்தில் தான் கிடைக்கிது. அதுதான் நூலகத்தில் போய் நீங்கள் பெற்றோர்களாகிய நீங்கள் நீங்கள் பேப்பர் வாங்கி ஒரு வீட்டுக்கு வீடு ஒரு பேப்பரை மட்டும் வாங்கி கொடுங்க. அந்த பேப்பரை வாங்கி படிக்கிற பழக்கத்தை பிள்ளைகளுக்கு ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டீங்கன்னா அப்புறம் அந்த பே பேப்பரை படிக்கிற பழக்கத்தை விடாது. அப்படியே படிக்கும், நாலு வட்டத்தை குறிப்பெடுப்பாங்க. அந்த பிள்ளைகள் மிகப்பெரிய சாதனையாளராக மாறுவார்கள்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா, அதை இப்போ பள்ளிக்கூடத்திலேயே இப்போ வாசிப்பு இயக்கம் என்று ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது வாசிப்பு திறனை மேம்படுத்துவதற்காகவும் செல்போன் சாதனங்களில் மூழ்கியுள்ள மாணவர்களுக்கு ஒரு நெறிப்படுத்துதல். அதாவது செல்பேசிகள்ங்கிறது தகவல் தொழில்நுட்பம் நல்லது தான், நல்ல அதுக்கு இதுக்குல்ல, அதுக்கு அடிமையாகக்கூடாது, அதே அதையே பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடாது. ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு விளையாடுறதுக்கு நேரம் ஒதுக்கணும், படிக்கிறதுக்கு நேரம் ஒதுக்கணும், வாசிப்புக்கு நேரம் ஒதுக்கணும். இந்த மாதிரி ஒரு ஷெட்யூல்டு போட்டு ஒதுக்குனீங்கன்னா, அதான் முதல்ல நீங்கள் பெற்றோர்களாகி நீங்கள் ஒரு பேப்பரை மட்டும் வாங்கி கொடுங்க, உங்களுடைய பிள்ளைகள் எப்படி இருக்கிறது என்பதை நீங்களே உணர்வீர்கள். அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்முடைய கலாம் அவர்களை சொல்லலாம். சிறு வயதில் உலகத்தை காட்டி தனது அறிவு கண்களை திறந்த பத்திரிகை தினமணிகிறார். எனக்கு உலகத்தை அடையாளம் காட்டியது தினமணி பேப்பர் தான். அவர் ராமேஸ்வரம் நூலகம், அவருடைய மாணிக்கம், அவருடைய சொந்தக்காரர்கள் நூலகத்தை பயன்படுத்தி கொண்டார். அவர் வாசிக்கும் பழக்கத்திற்கு பின்னாளில் அந்த பேப்பர் வாசிப்பு தான் அதுக்கு காரணம். பின்னாளில் கடைசி வரைக்கும் கற்றுக்கொண்டே என்று சொன்னவர் அதன்படி அவர் செய்து காட்டியிருக்கிறார். ஜனாதிபதி பதவியில் இருக்கிற வரைக்கும், ஜனாதிபதி பதவி காலம் முடிந்து அந்த புதிய வீட்டுக்கு போகும்போது ஒரு மாதத்துக்கு முந்தையே ஒரு இராணுவ லாரி பத்து லாரி வரும். அந்த பொருளை அப்புறப்படுத்தி புதிய வீட்டில் கொண்டு எடுப்பாங்க, கொண்டு வச்சுருவாங்க. அதுக்காக இராணுவ லாரி பத்து இராணுவ லாரி ரெடியாக நிற்கிது. அவரும் வர அந்த அதிகாரி வந்து சொல்கிறாரு, லாரி வந்திருக்கு, உங்கள் பொருளை எடுத்துகிட்டு போகணும், உங்களுடைய அனுமதி தேவை என்று சொல்கிறார். அதுக்கு கலாம் என்ன சொல்கிறாரு, நான் எடுத்துகிட்டு வந்த உடைமைகள் துணிமணி ரெண்டு பெட்டி இருக்குது, எனக்கு பிடித்தமான பெட்டி சூட்கேஸில் புத்தகம் இருக்குது, அதை மட்டும் ஏற்றி விடுங்க, மீதெல்லாம் லிஸ்ட் எடுத்து தேவகனாவில் சேர்த்து விடுங்கன்னார். அதாவது அவர் எடுத்துகிட்டு போகும்போது அவருக்கு விருப்பமான புத்தகம்தான் பத்து சூட்கேஸ் இருந்தது. அதனால் அவருடைய வந்து வாசிக்கிறதுக்கு எந்த அளவுக்கு பழக்கம், எந்த அளவுக்கு வாசிப்பை நேசித்தார் என்பதை இதன் மூலம் எனக்கு தெரிந்து கொள்ளலாம். அவர் என்ன சொல்கிறாரு, தினசரி ரெண்டு மணி நேரம் படித்தால் மா மனிதனாக வரலாம் என்று சொல்கிறார். அதனால் பெற்றோர்களாகிய நீங்கள் தயவு செய்து உங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு அரை மணி நேரம் வாசிக்கும் பழக்கத்தை மட்டும் ஏற்படுத்தி கொடுக்கணும். இல்லை ஒரு பேப்பரை வாங்கி போடுங்க. அந்த பிள்ளைகள் ஒரு பத்து நாள் ஒரு மாதம் ஆச்சுன்னா அந்த பேப்பரை படிக்கின்ற பழக்கம் ஆட்டோமேட்டிக்காக வரும். அதனால் வந்து அதை நீங்கள் வந்து அதை மட்டும் நீங்கள் ஏற்படுத்தி கொடுங்க, உங்கள் பிள்ளைகள் பெரிய சாதனையாளராக வரும். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்கள். தேவக்கோட்டையில் பூஜிதா பூஜிகா என்ற மாணவி ஆறாம் வகுப்பு படிக்கிறார். அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா அந்த அப்பா அவங்க அப்பா வந்து வாசிக்கிற பழக்கத்தை ஏற்படுத்தி கொடுத்தாரு. அந்த பாப்பா என்ன செய்கிறா, எனக்கு பிடித்தது வாசிப்பு தான், எனக்கு பொம்மை அதிகமாக வாங்கி தர வேணாம், புத்தகத்தை வாங்கி கொடுங்கப்பான்னு சொன்னால் அந்த பாப்பா என்ன சொல்கிறா, எனக்கு எங்கள் அப்பா புத்தகம் வாங்கி கொடுத்தது தான் அதிகம் பொம்மையை விட. சின்ன பிள்ளையில பொம்மை தான் வாங்கி கொடுப்பாங்க. இப்போ நிறையா பார்த்தீங்கன்னா மூட்டை கணக்கில் பொம்மை தான் வாங்கி கொடுக்குறாங்க. அந்த பாப்பா என்ன சொல்கிறா, எனக்கு வந்து புத்தகத்தை மட்டும் வாங்கி கொடுங்கன்னா, வீட்டில் டிவி கூட கிடையாது. அந்த ஆறாம் வகுப்பு படிக்கவழியே அதாவது கிட்டத்தட்ட ரெண்டு புத்தகம் எழுதியிருக்காங்க. இதுவரைக்கும் ஏறிய ஐநூறு மேடைகளில் கலந்துருக்காங்க. பள்ளிக்கூடத்தில் நடக்கின்ற எல்லா போட்டிகளிலும் கலந்து கொண்டு வெற்றி, அதாவது வெற்றி தோல்விங்கிறது வேற, கலந்துக்கிட்டாவே போதும். அந்த வாசிப்பு, அதாவது வாசிக்கிற பிள்ளைகளுக்குத்தான் யோசிக்க தெரியும். நீ நூலகம் தேடி சென்று படித்தால் உலகம் உன்னை தேடி வரும் நிச்சயமாக. அந்த வாசிப்புக்கு பின்னால் அவங்க தான் உச்சத்தை பெற முடியும். அதனால் அதை தான் தயவு செய்து பெற்றோர்களாகி நீங்கள் அந்த வாசிக்கு மட்டும் பிள்ளைகளை பிள்ளைகளை தயார்படுத்தி கொடுங்க. அந்த பிள்ளைகள் மிக பெரிய சாதனையாளராக மாறுவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உதய கீர்த்திகா. இப்போ ரெண்டாவது உதாரணம் பார்த்தீங்கன்னா உதய கீர்த்திகா, தேனி மாவட்டம் அல்லி நகரம். சிறு வயசில் நடுத்தரமான குடும்பம். அவங்க அப்பா பாருங்கள் புத்தகம் நிறையா வாங்கி கொடுத்தாரு. புத்தகம், அதாவது அவர் என்ன சொல்கிறாரு, எனக்கு செலவுகளை குறைத்து என்னுடைய பொண்ணுக்கு நான் புத்தகத்தை அதிகமாக வாங்கி கொடுப்பேன். புத்தகம் வாங்கு வாங்குவதற்காக நான் பணத்தை சேமித்து அவளுக்கு புத்தகம் தான் வாங்கி கொடுக்குறேன். நாங்கள் அந்த ப பொண்ணு என்ன செஞ்சால், பேப்பரை படிக்கிற பழக்கம், புத்தகம் அந்த பேப்பரை படித்து முக்கியமான செய்திகளை கட்டிங் பண்ணுவாள். கட்டிங் பண்ணி முக்கியமாக வைக்கிறது. அவருடைய கனவு வந்து விண்வெளி வீரர் ஆகணும். அதாவது விண்வெளி சம்மந்தமாக ஏதாவது செய்தி வந்தால் கூட அந்த பொண்ணு என்ன செஞ்சுருக்கா, கிட்டத்தட்ட அப்படியே கட்டிங் பண்ணி வச்சுருப்பாப்புல. அதான் முதல்ல பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா படிக்கும், ஒரு கொஞ்ச நாள் ஆச்சுன்னா அதை அப்படியே குறிப்பெடுக்க பழக்கம் ஆகும். அதுக்கு அடுத்த ஸ்டெப்பு ஆய்வு செய்ய ஆரம்பிக்கும். அதை நீங்கள் மட்டும் செஞ்சு கொடுத்தோன்னே அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இன்றைய நிலவரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இஸ்ரோவில் விண்வெளி போட்டி நடக்கும், கட்டுரை போட்டி நடத்துவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு பேர் இந்தியாவிலேருந்து கலந்துக்கிட்டாங்க. அதில் முதலிடம் பெற்ற பெண்மணி இந்த கிருத்திகாங்கிற பொண்ணு தான். அதான் அந்த எதுக்கு இதை சொல்கிறேன்னு கேட்டால், வாசிப்புக்கு எவ்வளோ எந்த அளவுக்கு நம்ம பிள்ளைகளை கொண்டு போகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன். அதாவது ப்ளஸ் டூவில் தொண்ணூற்றி ரெண்டு பர்சன்டேஜ் வாங்கி ரஷ்யாவில் உக்ரைனில் போய் படித்து படித்து பாஸ் பண்ணிட்டா. அங்கே பாஸ் பண்ண பிறகு போலந்து நாட்டில் கிட்டத்தட்ட நிலாவுக்கும் செவ்வாய் கிரகத்துக்கும் எப்படி செல்வது என்பது பற்றி ஒரு பயிற்சி கொடுத்தாங்க. அந்த பயிற்சியில் இந்தியாவிலேருந்து மொத்தம் இந்த பொண்ணு மட்டும்தான் செலெக்ஷன் ஆனால். அதை முடிச்சுட்டு வெளியே வரும்போது, அதாவது அந்த பயிற்சி பெற்ற முதல் இந்தியர், முதல் தமிழ் பெண், தமிழ் இளம்பெண், அந்த சாதனை பறிச்சுட்டாங்க. கிட்டத்தட்ட அந்த பயிற்சி இளம் வயதிலே இந்த அளவுக்கு பெரிய பயிற்சி நடக்கிறதுக்கு காரணம் அந்த வாசிப்பு தான் என்பதை நீங்களெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்றைய காலகட்டங்கள் நீங்கள் எவ்வளோ படிச்சிருந்தாலும் எவ்வளோ மதிப்பெண் வாங்கியிருந்தாலும் அவங்க என்ன கேட்குறாங்க, உங்கள்கிட்ட என்ன திறமை இருக்குது, உங்கள்கிட்ட என்ன ஸ்கில் வெளியே அதை சொல்லுங்கன்னு தான் கேட்குறாங்க. இப்போ சமீபத்தில் ஒரு விளம்பரம் வந்தது. ஒரு நிறுவனத்தில் ஒரு விளம்பரம் போட்டிருக்காங்க. பணியினுடைய பெயர் ஃபுல் ஸ்டாக் இன்ஜினியர்னு சொல்கிறாங்க. அவங்க என்ன கேட்குறாங்க, இந்த இந்த வேலைக்கு பட்டப்படிப்பு முடித்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை, ரெசியூம் தேவையில்லை. அவங்க என்ன கேட்குறாங்க, அதாவது வந்து பைத்தான் உள்ளிட்ட க கணினி மொழி, அதாவது ப்ரோக்ராம் லாங்குவேஜில் நிபுணத்துவம் பெற்றால் போதும் என்று சொல்கிறார்கள். அதாவது இந்த வேலைக்கு நீங்கள் பொருத்தமானவர் என்று தெரிந்தால் உங்களை பற்றி ஒரு நூறு வார்த்தைகள் எங்களுக்கு லிங்க் அனுப்பவும், என்ன செய்கிறீங்க என்பதை லிங்க் அனுப்ப சொல்கிறாங்க. அடுத்த கட்டம் இன்டர்வியூ ஆர்டிஃபிஷியல் ஏஐ தான் பண்ண போகுது. கால மாற்றங்கள் எவ்வளோ வருகிறது, அதற்கு தகுந்தபடி நீங்கள் பிள்ளைகளை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். நிச்சயமாக அதாவது வந்து இன்றைக்கு வந்து செஸ் போட்டில் உலகத்திலே சிறந்த படிப்பு பயிற்சி எதுன்னு கேட்டால் வாசிப்பு தான் சொல்கிறாங்க. இந்த செஸ் விளையாட்டு முடிசூடா மன்னன் விஸ்வநாத ஆனந்தன் கூட அந்த விளையாட்டு தான் எனக்கு எனக்கு என்னுடைய புத்தி கூர்மையை செழிக்க வைத்தது அந்த ப அந்த ஒரே பயிற்சி அந்த த இதுதான் வாசிப்பு தான் என்று சொல்கிறார். அதனால் வாசிப்பை பற்றி, அதாவது தன்னுடைய சிந்தனை சக்தியை வளர்த்ததற்கு காரணம் வாசிப்பு என்று நம்முடைய பில்கேட்ஸ் அவர்கள் சொல்கிறார்கள். உலகத்தில் எல்லாருமே படித்து உச்சத்தை பெற்றவர்கள் பூரா டாக்டர் அம்பேத்கர்லேருந்து, அறிஞர் அண்ணாவிலிருந்து, கலாமிலிருந்து எப்பொழுதும் படித்து கொண்டே இருக்கும் காமராஜர் காலையில் ஒரு மணி நேரம் பேப்பரை படிப்பார், இரவு புத்தகம் படிப்பார். இந்த மாதிரி உள்ளவங்க எல்லாருமே சாதனையாளர்கள் பூரா வாசிப்பின் மூலம் உயர்ந்தவர்கள் தான். அதனால் தயவு செய்து பெற்றோர்களாகிய நீங்கள் ஆறாம் வகுப்பிலிருந்து பிள்ளைகளுக்கு வாசிக்கும் பழக்கத்தை ஏற்படுத்தி கொடுங்கள். அவர்கள் நிச்சயமாக பிற்காலத்தில் ஒரு சாதனையாளராக வருவார்கள் என்பதில் எந்த விதமான தயக்கம் வேணாம். இனி வருங்காலத்தில் திறமை தான் எடுபடும். அதுக்கு தகுந்தபடி பிள்ளைகளை நாம் தயார்படுத்த வேண்டியது நம்முடைய கடமை. நன்றி, வணக்கம்.